2017 நடைபெற்ற உலக சாம்பியன்ஷிப் தடகள போட்டி ஒட்டுமொத்த விளையாட்டு உலகமே எதிர்பார்த்து நோக்கிய 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம். ஓட்டம் தொடங்கும் துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டவுடன் புயல் வேகத்தில் வீரர்கள் சீறி பாய்ந்து ஓடிய தருணம். பந்தயம் முடிந்தவுடன் மைதானத்தில் உள்ள அனைவரது முகத்திலும் சோகம். முதலிடம் பிடித்த வீரர் மூன்றாம் இடம் பிடித்த வீரர் முன்பு மண்டியிட்டு மரியாதை செலுத்துகிறார். மைதானமே சோகம் கலந்த முகத்துடன் எழுந்து நின்று கைத்தட்டி ஆரவாரம் செய்கிறது. தோற்ற வீரனுக்கு இவ்வளவு ஆரவாரம் கிடைத்ததைக் கண்டு யாருமே அங்கு வியக்காததற்கு காரணம் ஓட்டப்பந்தயங்களில் அந்த நபர் செய்த சாதனையும் நீண்டகால ஆளுமையும் தான். இந்த சரித்திர நிகழ்வோடு உசைன் போல்ட் என்ற புயல் ஓய்ந்தாலும் அந்த அசாத்திய வீரன் தடகளத்தில் பதித்த தடம் மிகவும் ஆழமானது. ஜமைக்கா என்ற குறும் தீவிலிருந்து வந்த உசைன் போல்ட் இன்று உலகின் அனைத்து மூலைகளிலும் பிரபலமாகவும் ஆகப்பெரிய சாதனையாளனாகவும் சிலாகிக்கப்படுகிறார். 2007 ஆண்டு ஒசாகாவில் நடைபெற்ற உலக சாம்பியன்ஷிப்பில் உசைன் போல்ட் என்ற இளைஞன் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்ற போது யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள் இந்த இளைஞன் ஓட்டப்பந்தயத்தில் உலகையே ஆளப்போகிறான் என்று. இந்த தொடரில் 100 மீட்டர் ஓட்டத்தில் பங்கேற்காத உசைன் போல்ட் 200 மீட்டர் ஓட்டத்தில் மிக வேகமாக ஓடி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். முதல் சுற்று காலிறுதிச் சுற்று முடிவில் இரண்டாம் இடம் பிடித்த போல்ட் அரையிறுதியில் முதலிடம் பிடித்தார். காரணம், அந்த தொடரில் இவருக்கு போட்டியாளராக இருந்த அமெரிக்க வீரர் டைசன் கே. 200 மீட்டர் பிரிவில் இறுதிப் போட்டியிலும் ஆதிக்கம் செலுத்திய டைசன் கே 19.76 வினாடிகளில் இலக்கை அடைந்து தங்கம் வென்றார். எப்படியாவது முதலில் இலக்கை அடைய வேண்டும் என்ற வெறியோடு ஓடிய உசைன் போல்ட் 19.91 வினாடிகளில் இரண்டாவதாக இலக்கை எட்டி வெள்ளிப்பதக்கம் வென்றார். இந்த தொடரில்தான் 100 மீட்டர் தொடர் ஓட்டத்திலும் ஜமைக்கா அணி சார்பில் பங்கேற்ற உசைன் போல்ட் ஜமைக்கா அணி வெள்ளிப்பதக்கம் கைப்பற்றுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தார். இந்த பந்தயத்தை அடுத்து ரசிகர்களின் கவனத்தை பெற்ற உசைன் போல்ட் 200 மீட்டரை தொடர்ந்து 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலும் கவனத்தை செலுத்த தொடங்கினார். ஓடும் வேகத்தை அதிகப்படுத்துவதற்காக மிகவும் கடினமான பயிற்சிகளை மேற்கொண்டார் உசைன் போல்ட். 6.5 அடி உயரம் கொண்ட உசைன் போல்ட்டிற்கு இயல்பாகவே குறுகிய தூர ஓட்டப்பந்தயத்திற்கு தகுதியான உடலமைப்பை கொண்டிருந்தார். அதோடு கடின பயிற்சியாலும் தனது சிறந்த உத்திகளாலும் 100 மீட்டர் மற்றும் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் சாதிக்க தயாரானார். குறுகிய தூர ஓட்டப்பந்தயத்தில் உலக சாதனை நிகழ்த்த ஒரு வீரன் தயாராகிவிட்டான் என்பதை சிலர் வெளிப்படையாகவே உலகிற்கு கூறத் தொடங்கினர். இந்த சமயத்தில் 2008 ஆண்டு உலகின் முதன்மையான விளையாட்டுப் போட்டியான ஒலிம்பிக் தொடர் நடைபெற்றது. ஒலிம்பிக் தொடரில் ஏராளமான விளையாட்டுகள் இருந்தாலும் 100 மீட்டர் மற்றும் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்திற்கு மட்டும் அதிகப்படியான ரசிகர்கள் பட்டாளம் இருந்தன. இந்த நேரத்தில் 2017 நடைபெற்ற காமன்வெல்த் போட்டியில் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் மட்டும் களம் கண்ட உசைன் போல்ட் இந்த முறை 100 மீட்டர் மற்றும் 200 மீட்டர் என இரண்டு குறுகிய தூர ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்றாலும் அனைவரின் பார்வையும் அமெரிக்க வீரர் டைசன் கே, ஜமைக்காவைச் சேர்ந்த அசாபா பவல் போன்றோர் மீது அதீத எதிர்பார்ப்புகள் இருந்தன. காமன்வெல்த்தில் கண்ட வெள்ளிப் பதக்கத்துடன் களம் கண்ட உசைன் போல்ட் முதல் சுற்றில் 10.20 வினாடிகளில் இலக்கை அடைந்தார். பொதுவாக 100 மீட்டர் முதல் சுற்று போட்டியில் முதல் 4 இடங்களை பிடித்தால் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறலாம் என்ற விதி இருந்ததால் பெரும்பாலான வீரர்கள் அதிகம் மெனக்கிடாமல் ஓடுவர். இந்த சூழலில் காலிறுதி மற்றும் அரையிறுதியிலும் உசைன் போல்ட் முதலிடம் பிடித்ததால் விளையாட்டு ஆர்வலர்களின் கவனம் உசைன் போல்ட் பக்கம் திரும்பியது. இதற்கு மற்றொரு காரணம், முதல் சுற்றில் 10 வினாடிகள் ஓடிய உசைன் போல்ட் காலிறுதியில் 9.92 வினாடிகளில் ஓடி அசத்தினார். இதுதான் அவரது முழு வேகம் என நினைத்திருக்க அரையிறுதியில் அதனையும் குறைத்து 9.85 வினாடிகளில் எல்லையை கடந்தார். இறுதிச் சுற்று பந்தயம் வந்தது. அரையிறுதியில் சிறப்பாக செயல்பட்ட 8 வீரர்கள் களத்தில் தங்கத்தை எதிர்நோக்கி காத்துள்ளனர். யார் தங்கம் வெல்லப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் அதிகமாக இருந்தது. அத்லெட் ஆன் your mark என்று நடுவர் அறிவித்தவுடன் வீரர்கள் ஓட தயாராகின்றனர்.
நடுவர் செட் என்று கூறி துப்பாக்கியால் விண்ணை நோக்கி சுட்டவுடன் துப்பாக்கியிலிருந்து தோட்டா கிளம்பும் மாதிரி வீரர்கள் சீறி பாய்ந்தனர். பந்தய தொடக்கத்தில் மற்ற வீரர்களை விட பின்தங்கியிருந்த உசைன் போல்ட் திடீரென ஏதோ சக்தி கிடைத்தது போன்று அசுர வேகத்தில் ஓடத் தொடங்கினார். அடுத்தடுத்த வினாடிகளில் முன்னணி பெற்ற உசைன் போல்ட் இறுதி 20 மீட்டர் தனக்கு நிகர் யாரும் இல்லாதது போன்று பந்தய இலக்கை அடைந்தார். 9.69 வினாடிகளில் இலக்கை கடந்து தங்கம் வென்ற மகிழ்ச்சியில் டிராக்கில் துள்ளி குதித்ததுடன் உற்சாக மழையில் நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார் உசைன் போல்ட். தொடர்ந்து தனக்கே உரித்தான 2D world என்ற நடன அசைவை தனது ட்ரேட்மார்க் ஸ்டைலாக மாற்றினார் உசைன் போல்ட். மேலும் அவர் எப்போது வெற்றி பெற்றாலும் வானத்தை நோக்கி அம்பு விடுவது போன்ற சைகை செய்வதை அனைத்து ரசிகர்களும் இன்று வரை ரசித்து பார்க்கும் அளவுக்கு மிகவும் பிரபலமடைந்தது. இந்த தங்கம் உசைன் போல்ட்டிற்கு பெருமையை தேடித்தந்தது மட்டுமின்றி சாதனை நாயகனாகவும் உலகிற்கு அடையாளப்படுத்தியது. இதற்கு காரணம் அதுநாள் வரை 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் 9.72 வினாடிகளில் ஓடியதே சாதனையாக இருந்த நிலையில் உசைன் போல்ட் 2008 ஒலிம்பிக்கில் 9.69 வினாடிகளில் ஓடி உலக சாதனை நிகழ்த்தி ஓட்டப்பந்தயத்தில் உலக நாயகனாக உருவானார். இதே ஒலிம்பிக்கில் 200 மீட்டரில் முதல் சுற்றில் ஆக்ரோஷமாக ஓடினாலும் முதல் சுற்றிலேயே போல்ட் இரண்டாம் இடம் பிடித்தார். இருப்பினும் அடுத்த சுற்றில் முதலிடம் பிடித்து அரையிறுதிக்கு தகுதி பெற்ற போல்ட் அரையிறுதியில் 20.09 வினாடிகளில் இலக்கை அடைந்து முதலிடம் பிடித்தார். இதற்கடுத்துதான் மிகவும் எதிர்பார்த்த இறுதிச் சுற்று போட்டி நடைபெற்றது. 100 மீட்டரில் தங்கம் வென்ற உசைன் போல்ட்டின் ஆதிக்கம் இந்த சுற்றிலும் இருக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். இறுதிச் சுற்று தொடங்குவதற்காக துப்பாக்கிச் சூடு சத்தம் கேட்டவுடன் அனைத்து வீரர்களும் சீறி பாய்ந்தனர். குறிப்பாக 100 மீட்டரில் தொடக்கத்திலிருந்து பின்னடைவில் இருந்த உசைன் போல்ட் இம்முறை சுதாரித்து ஆரம்பத்திலிருந்தே ஆதிக்கம் செலுத்தினார். அடிக்கு அடி வேகமெடுத்த உசைன் போல்ட் இறுதி 50 மீட்டரை தனி ஆளாக முன்னிலையில் சென்று முதலாவது வீரராக இலக்கை அடைந்து இதிலும் தங்கம் வென்றார். 100 மீட்டரை தொடர்ந்து 200 மீட்டரிலும் தங்கம் வென்ற உசைன் போல்ட் ஏற்கனவே அமெரிக்க வீரர் மைக்கேல் ஜான்சன் படைத்த உலக சாதனையையும் முறியடித்தார். குறிப்பாக 100 மற்றும் 200 மீட்டர் ஓட்டத்தில் ஏற்கனவே நிகழ்த்தப்பட்ட சாதனைகளை அசால்ட்டாக முறியடித்ததால் உலகம் முழுவதும் உள்ள பத்திரிகைகளின் தலைப்புச் செய்தியாக மாறி உலகமறியும் வீரராக உருமாறினார் உசைன் போல்ட். இந்த தொடரில் மூன்றாவது தங்கப்பதக்கம் வெல்லும் வாய்ப்பு உசைன் போல்ட்டிற்கு கிடைத்தது. ரிலே எனப்படும் 100 மீட்டர் தொடர் ஓட்டத்தில் ஜமைக்கா சார்பில் Bolt, Asafa Powell, Nesta Carter, Michael Frater பங்கேற்றனர். இந்த முறை ஒட்டுமொத்த ஜமைக்கா அணியும் வேகமாக ஓடி சாதனை படைத்தது. 100 மீட்டர், 200 மீட்டரில் உலக சாதனை நிகழ்த்திய உசைன் போல்ட் தற்போது ஜமைக்கா அணி சார்பில் பங்கேற்று தொடர் ஓட்டத்திலும் சாதனை படைத்தார். 100 மீட்டர் தொடர் ஓட்டத்தில் 2008 ஒலிம்பிக் முன்னர் வரை 37.40 வினாடிகள் ஓடியதே உலக சாதனையாக இருந்து வந்த நிலையில் 37.10 வினாடிகளில் ஓடி உலக சாதனை நிகழ்த்தினார். 3 தங்கங்களுடன் நாடு திரும்பலாம் என்ற மகிழ்ச்சியில் திளைத்திருந்த போல்ட்டிற்கு தொடர் ஓட்டத்தில் பங்கேற்ற சக நாட்டு வீரர் நெஸ்டா கார்ட்டரால் சோதனை காத்திருந்தது. இந்த போட்டி முடிவில் வீரர்களிடம் நடத்திய ஊக்கமருந்து சோதனையில் நெஸ்டா கார்ட்டர் தடை செய்யப்பட்ட ஊக்கமருந்தை பயன்படுத்தியதை அதிகாரிகள் கண்டுபிடித்ததால் தொடர் ஓட்டத்தில் ஜமைக்கா வென்ற தங்கப்பதக்கம் பறிக்கப்பட்டது. இதனால் அணிக்கு பின்னடைவாக இருந்தாலும் உசைன் போல்ட்டை பொறுத்தவரை 2008ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி என்றும் மறக்க முடியாததாகவும் அவரது வாழ்வில் இன்றியமையாததாகவும் அமைந்தது. சர்வதேச தடகள போட்டியில் அறிமுகமான சில ஆண்டுகளிலேயே அடுத்தடுத்து தங்கப்பதக்கங்களை வென்று உலக சாதனைகளை நிகழ்த்திய உசைன் போல்ட் சிறுவயதில் என்னவோ கிரிக்கெட் வீரராக வேண்டும் என்றே விருப்பப்பட்டார். ஜமைக்காவில் 1986ஆம் ஆண்டு நடுத்தர குடும்பத்தில் பிறந்த உசைன் போல்ட் சிறுவயது முதலே விளையாட்டு மீது அதீத ஆர்வம் கொண்டிருந்தார். குழந்தை பருவத்தில் மிகவும் சுட்டித்தனமாக இருந்த உசைன் போல்ட் குழந்தை பருவத்திலேயே 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்று அதிக பரிசுகளை வென்றார். பள்ளி மேற்படிப்புகள் செல்ல செல்ல உசைன் போல்ட்டிற்கு ஓட்டப்பந்தயத்தை தவிர்த்து கிரிக்கெட் மீதும் கால்பந்து மீதும் பற்று உண்டானது.
குறிப்பாக கிரிக்கெட்டில் தீவிர பயிற்சிகளை மேற்கொண்ட போல்ட் வேகப்பந்து வீச்சாளராக வேண்டும் என ஆசைப்பட்டார். ஒருமுறை உசைன் போல்ட் பள்ளி தரப்பிலான 200 மீட்டர் ஓட்டப்பந்தய போட்டிகளில் பங்கேற்று ஓடிய போது அவரின் வேகத்தை அறிந்த பள்ளி பயிற்சியாளர் அவரை தடகள போட்டிகளில் ஈடுபடுமாறு அறிவுறுத்தினார். இதற்கு உசைன் போல்ட்டின் உயரமும் இயற்கையாகவே அவரிடம் அமைந்திருந்த கட்டுக்கோப்பான உடலமைப்பும் ஒரு மிகப்பெரிய காரணம். இளம் வயதிலேயே உயரமானவராக இருந்த போல்ட்டை ஓட்டப்பந்தயத்தில் ஈடுபடுத்தினால் இதுவரை உள்ள சாதனைகளை முறியடித்து அசைக்க முடியாத பல சாதனைகளை நிகழ்த்தி காட்டுவார் என பள்ளிப்பருவ பயிற்சியாளர் பேப்லோ மெக்னில் விரும்பினார். இவர் ஏற்கனவே ஒலிம்பிக் தொடரில் பங்கேற்றவர் என்ற கூடுதல் சிறப்பு இருந்ததால் உசைன் போல்ட் ஓட்டப்பந்தயத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற நுணுக்கங்களை வழங்கினார். இதன் மூலம் உள்ளூரில் நடக்கும் ஓட்டப்பந்தய போட்டிகளில் பங்கேற்று தன்னை மெதுமெதுவாக முழுநேர தடகள வீரராக மெருகேற்றிக் கொண்டார் உசைன் போல்ட். இளம் வயதிலேயே சர்வதேச தடகள போட்டிகளில் பங்கேற்க தொடங்கிய உசைன் போல்ட் 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற சர்வதேச இளையோர் சாம்பியன்ஷிப் தொடரில் பங்கேற்றார். இளையோருக்கான தொடரில் பங்கேற்கும் போது உசைன் போல்ட்டின் வயது 15. இந்த தொடருக்கான தகுதிச் சுற்றுப் போட்டியில் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்ற உசைன் போல்ட் 21.73 வினாடிகளில் இலக்கை அடைந்து தோல்வியை தழுவினார். இதனால் முதல் சர்வதேச தொடரிலேயே தோல்வி முகத்துடன் வெளியேற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார் போல்ட். இருப்பினும் தகுதிச் சுற்றில் ஓடியதே அப்போதைய காலகட்டத்தில் போல்ட்டின் சிறப்பான செயல்பாடாக இருந்தது. முதல் சர்வதேச தொடரிலேயே தோல்வியைக் கண்டு தளராத அந்த இளஞ்சிறுவன் போல்ட் தொடர்ந்து கடினமாக உழைக்கத் தொடங்கினார். கிட்டத்தட்ட 15 வயதிலேயே 6 அடி உயரத்தில் இருந்ததால் ஓட்டப்பந்தயத்தில் குறுகிய தூரத்தை மிக வேகமாகவும் துரிதமாகவும் அடைவதற்கு எளிமையாக இருந்தது. 2002ஆம் ஆண்டு ஜமைக்காவில் உள்ள கிங்ஸ்டன் நகரில் நடைபெற்ற உலக ஜூனியர் தடகள போட்டியில் பங்கேற்றார் உசைன் போல்ட். கடந்த முறையை விட வேகமாக ஓடிய உசைன் போல்ட் இதில் தங்கப்பதக்கம் வென்று அசத்தினார். இந்த வெற்றியின் மூலம் மகிழ்ச்சியில் திளைத்திருந்த போல்ட் சில நேரங்களில் ஒழுக்கமின்மையோடு செயல்பட்டதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. 16-17 வயதிலேயே எந்தவித ஈடுபாடும் இல்லாமல் நைட் கிளப்களில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என போல்ட் பொழுதை கழித்ததாக அவருக்கு நெருக்கமானவர்களே கூறினர். எதை பற்றியும் பெரிதும் அலட்டிக் கொள்ளாமல் ஜாலியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு சுற்றித் திரிந்துள்ளார் போல்ட். இது ஒரு பக்கம் இருந்தாலும் தடகளத்தில் தான் எப்போதும் மேற்கொண்டு வந்த பயிற்சியை விட்டுவிடாமல் தொடர்ந்து அதில் கவனம் செலுத்தி வந்தார். இந்த ஈடுபாடு 2003ஆம் ஆண்டில் நடைபெற்ற தடகள போட்டிகளில் தங்கம் வென்று அவரை சாதிக்க வைத்தது. இந்த வெற்றி உள்ளூரை தாண்டி வெளிநாடுகளிலும் உசைன் போல்ட்டை பற்றி பேச வைத்தது. இதனையடுத்து பயிற்சியாளரை மாற்றிக்கொண்ட உசைன் போல்ட் சீனியர் போட்டிகளுக்கு தயாராக ஆரம்பித்தார். 2004ஆம் ஆண்டிலேயே 200 மீட்டரில் 20 வினாடிகளில் ஓடிய உசைன் போல்ட் மிக இளம் வயதில் 200 மீட்டர் ஓட்டத்தில் குறைந்த நேரத்தில் கடந்தவர் என்ற சாதனையை படைத்தார். 2004ஆம் ஆண்டில் மட்டும் பெரிய அளவில் பதக்கங்களை வெல்லாவிட்டாலும் அந்த ஆண்டு போல்ட்டின் தடகள வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. காரணம், அந்த ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் தொடருக்கு முதன்முறையாக பங்கேற்றதுடன் கரீபியன் தீவுகளுக்கான தடகள போட்டியிலும் ஜூனியர் உலக சாம்பியன்ஷிப் போட்டியிலும் பங்கேற்றார். இதில் பதக்கம் வென்றது வெல்லாதது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் மிக இளம் வயதிலேயே தடகள போட்டிக்கான அனுபவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அறிய தொடங்கினார். ஒலிம்பிக்கில் காயத்தால் தகுதிச் சுற்றோடு வெளியே வந்தாலும் அவருக்கு அதன் பின்னர்தான் உலகப் போட்டிகளில் சாதிக்க வேண்டும் என்ற வெறி உருவானது. இதற்கு அடுத்ததாக பயிற்சியாளர் கிளென் மில்ஸுடன் கைகோர்த்தார் உசைன் போல்ட். இதற்கு முன்னர் வரை தனது திறமையாலும் கடும் பயிற்சியினாலும் பந்தயத்தில் அணுகி வந்த உசைன் போல்ட் மிஸ்ஸுடன் இணைந்த பிறகு தனது திறமையை மட்டும் நம்பியிருக்காமல் தடகள போட்டிக்கு தேவையான நுணுக்கங்களை கண்டறிந்து அதற்கு ஏற்றால் போல் தயாராக தொடங்கினார். இந்த தாக்கம்தான் தடகளத்தில் அவரை உச்சத்தை அடைய உந்து சக்தியாக அமைந்தது. இந்த காலகட்டத்தில் உடற்தகுதி குறைபாட்டால் அவ்வப்போது காயத்தினால் அவதியடைந்து வந்த உசைன் போல்ட் தொடர்ந்து ஓட்டப்பந்தயங்களில் பங்கேற்பதில் சிரமப்பட்டார். பல சிக்கல்களை சந்தித்தாலும் வீரர்கள் தரவரிசையில் ஏற்றம் கண்டே இருந்தார்.
2007 மற்றும் 2008ஆம் ஆண்டு உலக தடகள போட்டிகளில் பெருமளவில் சாதனையை படைத்து நட்சத்திர வீரராக உருவெடுத்தார் போல்ட். குறிப்பாக முதிர்ச்சி அடைய அடைய பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய போல்ட் கிட்டத்தட்ட ஒரு வினாடிக்கு 23 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுவார். இயல்பான மனிதனுக்கு இல்லாத அளவிற்கு திறன் கொண்ட உசைன் போல்ட் சிறுத்தையுடன் ஒப்பிட்டு புகழப்பட்டார். மணிக்கு 72 மைல் வேகத்தில் ஓடும் சிறுத்தைக்கு நிகராக போல்ட்டை ஒப்பிடுவது அபத்தமாக இருக்கலாம் என கருதினாலும் அவரது ஓடுதளத்தில் போல்ட் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மிகவும் வேகமாகவும் நேர்த்தியாகவும் அமைந்தது. இதுபோன்று பேசிய காலங்களில்தான் உசைன் போல்ட் ஒரு சிறுத்தை குட்டியை விலைக்கு வாங்கி அதனை செல்ல பிராணியாக வளர்க்கவும் செய்தார். 2017ஆம் ஆண்டு உலக சாம்பியன்ஷிப்பில் சிறப்பாக செயல்பட்டு 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்ற போல்ட் அதே ஆண்டில் அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெற்ற ரீபக் கிராண்ட் பிரிக்ஸ் தடகள போட்டியில் பங்கேற்றார். முன்னதாக 400 மீட்டர் மற்றும் 200 மீட்டரில் அதிக அளவு கவனம் செலுத்தி வந்த போல்ட் உடற்தகுதி பிரச்சினைக்காக 100 மீட்டரை தவிர்த்து வந்தார். இருப்பினும் பயிற்சியாளர் கிளென் மில்ஸின் அறிவுரைக்கு ஏற்ப சில நுணுக்கங்களை கண்டறிந்தும் அதற்கு ஏற்ற உடற்பயிற்சியை மேற்கொண்டும் 100 மீட்டரில் பங்கேற்றார். இதன் விளைவு 100 மீட்டரில் ரீபக் கிராண்ட் பிரிக்ஸ் தடகள போட்டியில் 9.72 வினாடியில் கடந்து நட்சத்திர வீரர் பவுலின் சாதனையை முறியடித்தார். பொதுவாக ஓட்டப்பந்தயத்தில் ஒரு வீரர் அசாத்திய திறமையுடன் செயல்பட்டால் அவரிடம் ஊக்கமருந்து பரிசோதனை கடுமையாக நடத்தப்படும். வீரர் ஒருவர் போட்டியில் பங்கேற்பதற்கு முன்னரோ அல்லது போட்டி முடிந்த பிறகோ தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்படுவார். ஆனால் இதுபோன்ற பரிசோதனைகள் உசைன் போல்ட்டை மன ரீதியாலும் உடல் ரீதியாலும் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. கிட்டத்தட்ட தொடர்ந்து 9 ஆண்டுகள் அடுக்கடுக்காக தங்கப்பதக்கங்களை குவித்த உசைன் போல்ட் இதுவரை தனது வாழ்நாளில் ஊக்கமருந்து சர்ச்சையில் சிக்காததே அவரின் திறமைக்கு கிடைத்த ஆகப்பெரிய அங்கீகாரம். இயற்கையிலேயே அபரீத திறன் கொண்டிருந்த உசைன் போல்ட்டிற்கு சிறந்த நுணுக்கங்களும் கடின பயிற்சியும் விடா முயற்சியுமே அவரை மிகப்பெரிய ஜாம்பவானாக உருவாக்கியது. 2008ஆம் ஆண்டு ஒலிம்பிக்கில் சக நாட்டு வீரர் ஊக்கமருந்து சர்ச்சையில் சிக்கிய போது உசைன் போல்ட் 2 தங்கம் வென்றிருந்ததால் அவரை பலமுறை சோதித்தனர். இந்த சோதனைகளை எளிதில் எதிர்கொண்ட போல்ட் ஒருமுறை கூட ஊக்கமருந்து சர்ச்சை வலையில் சிக்காமலே தனது தடகள வாழ்க்கையை முடித்துக் கொண்டார். முதல் முறையாக ஒலிம்பிக்கில் உசைன் போல்ட் தங்கம் வென்றதில் இருந்து உலகை ஆளத் தொடங்கிய உசைன் போல்ட் தங்கம் என்பதை எளிதில் கிடைக்கும் அட்சய பாத்திரமாகவே கருதினார். 2009ஆம் ஆண்டில் ஜெர்மனியில் உள்ள பெர்லினில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன்ஷிப்பில் பங்கேற்ற உசைன் போல்ட் 100 மீட்டர், 200 மீட்டர் மற்றும் 100 மீட்டர் தொடர் ஓட்டத்தில் அனைத்து சுற்றுகளிலும் அசத்தி இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றார். இந்த சாம்பியன்ஷிப் தொடர்தான் தடகள சரித்திரத்தில் வரலாற்று சிறப்பு மிக்கவையாக கருதப்படுகிறது. காரணம், உச்சக்கட்ட ஃபார்மில் இருந்த உசைன் போல்ட் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் அசாத்தியமாக செயல்பட்டு இறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். இறுதிப் போட்டியில் போல்ட்டிற்கு போட்டியாளர்களாக டைசன் கேவும் அசபா பவுலும் இருந்தாலும் ஒலிம்பிக்கில் பெற்ற வெற்றிகளால் ரசிகர்களின் கவனம் உசைன் போல்ட் பக்கமே இருந்தது. 100 மீட்டர் எல்லையை 9.58 வினாடிகளில் கடந்த போல்ட் உலக வரலாற்றில் முறியடிக்க முடியாத சாதனையாக நிகழ்த்தி காட்டினார். இதேபோல் 200 மீட்டரிலும் அசாத்தியமாக செயல்பட்ட போல்ட் 19.19 வினாடிகளில் இலக்கை அடைந்து அதனையும் உலக சாதனையாக நிகழ்த்தினார். இந்த தொடரில் 100 மீட்டர் மற்றும் 200 மீட்டர் பிரிவில் நிகழ்த்திய சாதனைகள் தான் இன்றளவும் போல்ட்டிற்கும் உலக தடகளத்தில் சிறந்த செயல்பாடாக விளங்குகிறது. இந்த வெற்றியை அடுத்து வெற்றி முகமாகவே சென்ற போல்ட்டின் வாழ்க்கையில் 2011ஆம் ஆண்டு நடந்த தடகள சாம்பியன்ஷிப் தொடரின் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் மறக்க முடியாத சோக நிகழ்வாக அமைந்தது.
காரணம், நடுவரின் அறிவிப்புக்கு முன்னரே ஓடியதற்காக ஃபால்ஸ் ஸ்டார்ட் என்ற முறைப்படி போல்ட் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டார். இந்த முடிவு மைதானத்தில் குழுமியிருந்த ரசிகர்களை கவலையடைய வைக்க போல்ட் விரக்தியில் தனது டி ஷர்ட்டை தூக்கி எறிந்தபடி கோபத்துடன் மைதானத்தை விட்டு வெளியேறினார். உசைன் போல்ட்டை வெறித்தனமாக ரசிப்பவர்கள் அவரது ஓடும் ஸ்டைலோடு சேர்ந்து ஓடுவதற்கு முன்னரும் வெற்றி கழிப்பில் போல்ட் செய்யும் வெற்றி குறியீடுகள், நடன அசைவுகளை மிகவும் ரசிப்பர். குறிப்பாக பந்தயம் தொடங்குவதற்கு முன்னர் உசைன் போல்ட்டின் பெயர் உச்சரிக்கப்பட்டால் மைதானத்தில் எதிரொலிக்கும் கரகோஷம் விண்ணை பிளக்கும். அந்த மாதிரி உலகம் முழுவதும் ரசிகர்களை தன்வசம் இழுத்திருந்தார் போல்ட். 2012 மற்றும் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் தொடர்களில் மிகவும் சிறப்பாகவும் முதிர்ச்சியுடனும் செயல்பட்ட போல்ட் 2 தொடர்களில் ஹாட்ரிக் தங்கம் வென்று அசத்தினார். அடுத்தடுத்த ஒலிம்பிக் தொடர்களில் 100 மீட்டர், 200 மீட்டர் மற்றும் 100 மீட்டர் தொடர் ஓட்டத்தில் பங்கேற்ற போல்ட் 2 முறையுமே ஹாட்ரிக் தங்கப்பதக்கம் வென்று ரசிகர்களை கவர்ந்ததோடு ஜமைக்காவிற்கு பெருமை சேர்த்து தந்தார். 2014ஆம் ஆண்டு காலகட்டத்திற்கு பிறகு தசைப்பிடிப்பு, தொடர்காயம் என அவதியடைந்த போல்ட் தொடர்ந்து ஓட்டப்பந்தயத்தில் கவனம் செலுத்துவதில் மிகவும் சிரமப்பட்டார். இதனால் 2014 நடந்த காமன்வெல்த் போட்டியில் 100 மீட்டர் மற்றும் 200 மீட்டர் ஓட்டத்தில் பங்கேற்காத போல்ட் 100 மீட்டர் ரிலேவில் மட்டும் பங்கேற்று அணி தங்கம் வெல்ல உறுதுணையாக இருந்தார். ஒரு பக்கம் ஒலிம்பிக்கில் ஹாட்ரிக் தங்கம் வென்ற போல்ட் மறுபக்கம் உலக சாம்பியன்ஷிப்பிலும் பல சாதனைகளை புரிந்தார். உலக சாம்பியன்ஷிப்பில் மட்டும் தொடர்ந்து 4 முறை 200 மீட்டர் ஓட்டத்தில் தங்கம் வென்ற போல்ட் 90களில் தடகளத்தில் ஆதிக்கம் செலுத்திய கார்ல் லீவிஸ் மற்றும் கிரீன்ஸின் சாதனையை சமன் செய்தார். கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் தடகள உலகில் கோலோச்சி இருந்த உசைன் போல்ட் 2017ஆம் ஆண்டு உலக தடகள போட்டிகளுடன் ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். இந்த தொடரில் பங்கேற்ற போல்ட் 100 மீட்டரில் வெண்கலம் வென்று ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளித்தார். இந்த சமயத்தில் காயத்தால் கடுமையாக அவதியடைந்த போல்ட் 100 மீட்டர் தொடர் ஓட்டத்தில் ரிலே பேட்டனை கையில் ஏந்தி ஓடும்போது காயத்தால் டிராக்கிலே சுருண்டு விழும் காட்சி அங்கு குழுமியிருந்த ரசிகர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தடகளத்தில் மகிழ்ச்சியின் திளைப்பில் தொடங்கிய ஒரு சாம்ராஜ்யம் யாருமே விரும்பத்தகாத சோகத்தின் தருவாயில் முடிவடைந்தது. விளையாட்டு உலகில் மிகவும் பிரபலமானவராக திகழ்ந்த போல்ட் தனது வாழ்நாளில் உச்சக்கட்ட ஃபார்மில் இருந்தபோது எந்த அளவுக்கு புகழை சம்பாதித்தாரோ அதே அளவுக்கு செல்வத்தையும் சம்பாதித்தார். தடகளத்திலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு தனக்கு சிறுவயதில் பிடித்த விளையாட்டுகளான கிரிக்கெட் மற்றும் கால்பந்து போட்டிகளில் ஈடுபட தொடங்கினார். குறிப்பாக பிக் பாஷ் லீக்கில் பங்கேற்க முயன்ற போல்ட் அதற்காக பயிற்சியும் மேற்கொண்டார். இதற்காக கிறிஸ் கெயில் பங்கேற்ற கிரிக்கெட் போட்டியிலும் உசைன் போல்ட் பங்கேற்று விளையாடி அவரது விக்கெட்டையும் வீழ்த்தி அசத்தினார். ஒருமுறை இந்தியா வந்த உசைன் போல்ட் யுவராஜ் சிங்குடன் இணைந்து கிரிக்கெட் விளையாடி அசத்தினார். அந்த சமயத்தில் கேன்சரில் இருந்து விடுபட்டிருந்த யுவராஜ் சிங்குடன் உசைன் போல்ட் நட்பு ரீதியிலான 100 மீட்டர் ஓட்டத்தில் பங்கேற்றார். இதில் போல்ட்டுடன் சேர்ந்து ஓடிய யுவராஜ் அந்த பந்தயத்தில் பாதியிலேயே போல்ட்டை நெஞ்சை பிடித்து பின்னுக்கு தள்ளிவிட்டு முந்திச் சென்று வெற்றி பெறுவார். இந்த நகைச்சுவையான பதிவு இன்றளவும் பல ரசிகர்களால் நினைவு கூறப்படுகிறது. கிரிக்கெட்டை போன்று கால்பந்து போட்டிகளிலும் கவனம் செலுத்தி வந்த போல்ட் சில லீக் போட்டிகளில் விளையாடி அதில் கோல்கள் அடித்து அசத்தினார். மான்செஸ்டர் யுனைடெட் அணிக்காக விளையாட வேண்டும் என விருப்பம் கொண்டிருந்த போல்ட் அது நிறைவேறாவிட்டாலும் நட்பு ரீதியிலான போட்டிகளில் பங்கேற்று கோல் அடித்தும் அசத்தினார். ஓட்டப்பந்தயம் என்றாலே உலகில் முதன் முதலில் ஞாபகத்திற்கு வரும் உசைன் போல்ட்டின் 15 வயதில் தொடங்கிய சாம்ராஜ்யம் கடுமையான முயற்சி, அபரீத திறமை என்ற இருபெரும் சக்தியால் உலகை ஆண்டது, ஆண்டு கொண்டிருக்கிறது. முன்னதாக சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருந்தாலும் இனி எத்தனை சாதனைகள் நிகழ்த்தப்பட்டாலும் உசைன் போல்ட் என்ற சாதனை நாயகனின் பெயர் சரித்திரம் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளது.